எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து சோயா சங்க்ஸில் கீமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சப்பாத்திக்கு ரைஸ்க்கெலாம் செம்மையாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரை மணி நேரம் போல் நான் ஒன்றரை கப்பு சோயாவை வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டேங்க. ஊற வச்ச சோயாவை அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா தண்ணி பிழிஞ்சு எடுத்து மிக்சர் ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூடவே ரெண்டு கிராம்பு, மூணு ஏலக்காய், கொஞ்சமாக வந்து பட்டை, அதுக்கப்புறம் சோம்பு, பிரியாணி இலை இதெல்லாம் வந்து சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. இது கொஞ்சம் பொரிஞ்சு வந்த உடனே மூணு பெரிய சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு மூணு பச்சை மிளகாவை குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இப்போ வந்து வெங்காயம் நல்லாவே வதங்கி வரணுங்க. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ப்ரௌன் கலராக மாறி வரும். இந்த ஸ்டேஜில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த உடனே அந்த பச்சை வாசனை போக வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் எடுத்துகிட்டு அதை சாப் பண்ணி சேர்த்துருக்கேங்க. தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தக்காளி குழையிற வரைக்கும் வேக விடுங்க. அதுக்கப்புறமா மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். தக்காளி இந்த மாதிரி குழஞ்சி வந்த உடனே மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். காஷ்மீரி மிளகாய் தூள் தாங்க இந்த ரெசிபிக்கு நான் ஃபுல்லாகவே சேர்த்துக்கிட்டேன். காரம் நிறைய வேணான்ட்டு. உங்களுக்கு தனி மிளகாய் தூள் வேணும்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் காஷ்மீரி மிளகாய் தூள், ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் போல் கோரியாண்டர் பவுடர் தனியாத்தூளை சேர்த்துக்கிட்டு ஒரு அரை கப் போல் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. மசாலா பச்சை வாசனை போக நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்ட உடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த சோயாவோட கீமாவை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஒரு அரைலேருந்து முக்கால் கப்பு போல் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு லிட்டை போட்டு பதினஞ்சு நிமிஷம் குக் பண்ண விடுங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா வந்து கொத்தமல்லி இலையெல்லாம் தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான சோயா கீமா போங்க. இது சிக்கன் கீமா மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபைனலாக வந்து கரம் மசாலா இல்லைன்னா கிச்சன் மேஜிக் மசாலான்னு ஒன்று கடையில் இருக்கும், அது இருந்தால் அது, இல்லைன்னா கரம் மசாலா வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு சர்வ் பண்ணிங்களா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பராட்டாக்கெலாம் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video. Bye.